அனைவருக்கும் வணக்கம். சுதாராஜினுடைய ஆளுமையை பற்றி பேசுவதற்காக நாங்கள் இங்கே கூடியிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த நிகழ்வுக்கு ஒருங்கிணைப்பு செய்கின்ற அகிலண்ணாவுக்கும், என்னோடு உரை நிகழ்த்துவதற்காக இங்கே வருகை தந்திருந்த நண்பர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் ஏனைய நண்பர்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கே எனக்கு முன் பேசிய ஜெயசீலன் அவர்கள் சுதாராஜினுடைய இலக்கிய சிறுகதை துறையினுடைய ஒரு முற்குறிப்பை மிக அழகாக வழங்கியிருந்தார். ஈழத்தினுடைய சிறுகதை குறித்தும் சுதாராஜினுடைய சிறுகதை துறையினுடைய பங்களிப்பு குறித்தும் அவர் மிக முக்கியமான ஒரு முற்குறிப்பை வழங்கியிருந்தார். எனவே அது குறித்து ஏற்கனவே நண்பர்கள் சிலரும் குறிப்பிட்டிருந்த காரணத்தினால் நான் இந்த சிறுகதை தொகுப்பு குறித்து உரையாற்றலாம் என்று நான் நினைக்கின்றேன் நேரடியாக. அந்த வகையிலே நான் இந்த சிறுகதைகளுக்குள் போவதற்கு முன்னதாக அவருடைய அறிமுகம் எப்பொழுது எனக்கு கிடைத்தது என்று இந்த இடத்தில் எனக்கு கூறலாம் என்று நான் நினைக்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், 1990களின் இறுதியில் நாங்கள் உயர்தர பரீட்சை படித்த பொழுது எங்களுக்கு Tamil பாடத்திலே தற்கால இலக்கியம் என்று சொல்லி ஈழத்து இலக்கியத்தை பற்றி படிப்பிக்கின்ற பொழுது அதிலே ஈழத்து சிறுகதை பற்றிய அறிமுகத்தின் பொழுதுதான் எங்களுக்கு சுதாராஜை பற்றின அறிமுகம் எங்களுக்கு கிடைத்தது. அப்புறம் அவருடைய ஒரு நாளில் மறைந்த இருமாலை பொழுதுகள் என்ற தொகுப்பு குறித்து தான் அன்றைய காலத்திலே எங்களுக்கு சொல்லி தந்தார்கள். அந்த வகையிலே எனக்கு சுதாராஜ் அறிமுகமானது என்பது அந்த சிறுகதை தொகுப்பின் வாயிலாகத்தான் எனக்கு அறிமுகமாகி இருந்தார். அதன் பின்னர் தான் நான் ஏனைய அவருடைய படைப்புகளை நோக்கி செல்லக்கூடியதை இந்த இடத்திலே நான் நினைவுபடுத்தி கொண்டு, இந்த மனைவி மகாத்மியம் என்ற இந்த நூலானது தேசிய கலை இலக்கிய பேரவை வெளியீடாக நவம்பர் 2009ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கின்றது. மொத்தம் 12 சிறுகதைகளை உள்ளடக்கியதாக இந்த சிறுகதை தொகுப்பு அமைந்திருக்கின்றது. இந்த நூலினுடைய அணிந்துரையை பேராசிரியர் சோவண்ண சந்திரசேகரன் அவர்கள் எழுதியிருக்கின்றார். இந்த நூல் குறித்து ஏற்கனவே அகிலண்ணா குறிப்பிட்டது போல இலங்கை அரச ஆண்டு பெற்றிருக்கின்றது. அத்தோடு புதிய சிறகுகள் விருதையும் எழுத்தறிவு மையத்தின் தமிழியல் விருதையும் இந்த சிறுகதை தொகுப்பு பெற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இந்த பார்க்கின்ற பொழுது இந்த அவருடைய இந்த சிறுகதைகளிலே முதலாவதாக இருக்கின்றது இந்த யாரோடு நோவோம் என்று சொல்லுகின்ற இந்த முதல் கதை. இந்த கதை எதை பற்றி கூறுகிறது என்று சொன்னால், 1995ஆம் ஆண்டு யாழ்ப்பாண இடப்பெயர்வை மையப்படுத்திய சிறுகதையாக இந்த தொகுப்பு காணப்படுகின்றது. நேற்று முன்தினம்தான் அதனுடைய 30ஆம் ஆண்டை நினைவு கூர்ந்திருந்தார்கள். அந்த வகையில் இந்த சிறுகதையானது ஒரு மிக முக்கியமான ஒரு சிறுகதையாக நான் பார்க்கின்றேன். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த வரலாற்று சம்பவத்தை ஈழத்து படைப்புகளிலே கவிதைகளாக புதுவை ரத்தினதுரை தொடக்கம் நாவலில் சித்தன் சரித்திரத்தின் வாயிலாக எழுத்தாளர் சாந்தன் உட்பட பலரும் பல்வேறு விதமான சித்தரிப்புகளை ஏற்படுத்தி சித்தரித்திருந்தார்கள். அந்த வகையிலே இந்த சிறுகதை வாயிலாக அந்த அனுபவத்தை இங்கே சித்தரித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. Sutharaj அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு கதையாக நான் இதை காணுவதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், அன்றைய அந்த அந்த இடப்பெயர்வை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த இடப்பெயர்வை பல படைப்புகளில் சித்தரிக்கப்பட்டிருந்தாலும் இவருடைய அந்த சிறுகதையினுடைய முக்கிய பண்பு என்னவென்று சொன்னால், இந்த சிறுகதையானது அந்த அன்றைய தினம் வலிகாமத்தில் இருந்து இவர்கள் இடம்பெயர்ந்து தென்மராட்சி நோக்கி செல்லுகின்ற பொழுது ஏற்படுகின்ற துன்ப துயரங்களை எல்லாம் சிறப்பாக பதிவு செய்கின்றார். குறிப்பாக வீட்டில் இருக்கின்ற ஒரு பெரியவர், அதாவது அந்த பெண்ணினுடைய தகப்பனார் ஒரு பாரிசவாதத்தால் பாதிக்கப்பட்டு ஒரு கையும் காலும் செயற்படாத நிலையில் இருக்கின்ற நிலையிலே அவரை விட்டு விட்டு ஆமி காரம் வந்து கொண்டிருக்கிறார்கள், என்னை பற்றி யோசிக்காமல் நீங்கள் தப்பிச் செல்லுங்கள் என்று கூறுகின்றார். அந்த வகையிலே தகப்பனை விட்டு விட்டு அவர்கள் அனைவருமே அந்த கும்பலோடு கும்பலாக சென்று அங்கு தென்மராட்சி நோக்கி செல்லுகின்ற ஒரு சித்தரிப்பை அவர் மேற்கொண்டிருப்பார். இதில் மிக முக்கியமானது சில தினங்களின் பின்னர், அதாவது அங்க சில பேர் தங்களை வீட்டை போய் பார்த்து போட்டு வெளியினம் என்று அறிந்த தகவலின் அடிப்படையில் இவர்களும் அங்கே திரும்ப செல்கின்றார்கள். அப்ப அங்கே சென்று பார்த்த பொழுது அங்கே இருந்த அவருடைய தகப்பன், அந்த பாரிசவாத்தால் பாதிக்கப்பட்ட நபர், கிணத்தில் விழுந்து இறந்து காணப்படுகின்றார். அந்த வகையிலே இது போன்ற சித்தரிப்புகளை கடந்த காலங்களில் ஈழத்து சிறுகதைகளை சித்தரிக்கின்ற பொழுது இவ்வாறாகத்தான் சித்தரித்திருப்பார்கள். பெரும்பாலான ஈழத் சிறுகதைகளில் இடம்பெயர்ந்து வேறிடம் சென்று விட்டு மீள திரும்பும் போது அவர்கள் வீட்டில் விட்டு சென்ற உறுப்பினர் ஒருவர் உயிரிழந்து இருப்பதனையும் அதனை படைத்தரப்பினரோடு பூடகமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ தொடர்புபடுத்தப்பட்டே பல படைப்புகள் வெளிவந்துள்ளன. ஆனால் இந்த சிறுகதையின் முடிவு அதில் இருந்து சற்று வேறுபட்டதாக இருக்கின்றது. உதாரணமாக கதையில் அவர் இவ்வாறு சித்தரிக்கின்றார். அப்பு எப்படி செத்திருப்பார் என்று மாணிக்கம் மாமாவுடன் கதைத்து கொண்டு வந்தார். சுட்டு போட்டு கிணத்தில் போட்டிருப்பார்கள், தண்ணி பானையும் அவங்கள்தான் உடைச்சிருப்பாங்கள் மாணிக்கம் மாமா சொன்னார். ஆனா அப்புவுக்கு ஒரு கை சரியாய் வழங்காது, பானையில் இருந்து தண்ணீர் ஊத்தி எடுக்க இயலாமல் உடைச்சிருக்கலாம், பிறகு தண்ணி அள்ள கிணத்தடிக்கு போய் தவறி விழுந்திருக்கலாம் என அப்பா அபிப்பிராயப்பட்டார். அது மாத்திரமல்லாமல் மற்றையவைக்கு பாரமா போய்விடாமல் அப்பு தானாக விழுந்து செத்தாரோ தெரியாது என்று சொல்லி அம்மா தலையில் அடித்துக் கொண்டார் என்று சொல்லி ஒரு சித்தரிப்பு இருக்கின்றது. எனவே இந்த முடிவானது இது இந்த இடம்பெயர்வு சம்பந்தமாக சித்தரிக்கப்பட்ட ஏனைய சிறுகதைகளில் இருந்து இந்த சிறுகதையை ஒரு தனித்துவமாக சித்தரித்திருப்பதாகவே எனக்கு தோன்றுகின்றது. அதுபோல அடுத்த கதையாக நாங்கள் பார்ப்போமேயானால் நேயம் என்ற ஒரு கதை இருக்கின்றது. முக்கியமாக ஒரு இந்த பேசு பொருள் ஏற்கனவே நான் நினைக்கிறேன் ஏசில் அவர்களும் அதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். இதனுடைய பேசுபொருளாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கையிலிருந்து விமானத்தில் கிரீஸுக்கு செல்லுகின்ற பொழுது அந்த விமானம் கராச்சியிலே தங்க வேண்டிய ஒரு நிலை ஒன்று ஏற்படுகின்றது. அப்போது அங்கு தங்குகின்ற பொழுது அவர் சந்திக்கின்ற மூன்று நபர்களை பற்றின ஒரு சித்தரிப்பாகத்தான் இந்த சிறுகதை காணப்படுகின்றது. முக்கியமாக சொன்னால் படைத்தரப்பில் இருந்து வடக்கில் இராணுவத்தில் பணிபுரிந்த அதிலிருந்து தப்பியோடி வெளிநாடு செல்லுகின்ற இரு வீரர்கள் பற்றியதும், வடக்கில் இராணுவத்தில் பணியாற்றுகின்ற ஒருவருடைய மனைவி பற்றியதுமான அவர்களுக்கு இடையிலான தொடர்பு குறித்து தான் இந்த சிறுகதையிலே அவர் சித்தரித்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் இந்த பேசு பொருள் என்பது முக்கியமான ஒன்றாக இருந்தாலும் அவர் அதில் அதிகம் முக்கியத்துவம் கொடுக்காமல் அதை கடந்து செல்கின்ற ஒரு தன்மையை தான் என்னால் அவதானிக்க முடியும். ஏனென்று சொன்னால் அந்த இராணுவத்தில் இருந்து பணிபுரிந்து விலத்தி செல்லுகின்ற சம்பந்தமான கதைக்கருக்களை கொண்ட சிறுகதைகள் ஈழத்திலே படைக்கப்பட்டது மிக அரிதாகி இருக்கின்ற நிலையில் இவர் அதை எடுத்திருந்த பொழுதிலும், கதைக்கு கருவாக எடுத்திருந்த பொழுதிலும் அதனை ஆழமாக சொல்லாமல் அவர் சொல்ல வந்த விடயம் மிக முக்கியமானது இல்லை என்று மறுக்கவில்லை. இருந்தாலும் அந்த மனித நேயம், அதாவது இவர்களுக்கு இடையில் எவ்வாறு இந்த யுத்தம் ஏற்படுத்துகின்ற வடுக்கள் குறித்து மிக அழகாக சொல்லுகின்றார். யாழ்ப்பாணத்தில் இருதரப்பிற்களும், அதாவது அவர்களுக்கும் யுத்தத்தால பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இருந்து வருகின்ற இந்த கமலநாதன் என்ற பாத்திரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த யுத்தத்தை இருதரப்புமே பாதிப்புக்கு உள்ளாக்குகின்ற தன்மையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அந்த பெண் கேட்கின்ற, எல்லாரும் யாழ்ப்பாணத்துல சண்டை நடக்குதுன்னு சொல்லி கொழும்புக்கு வெறியினம், நீங்களே அங்கே நிற்கிறீங்க, நீங்கள் கொழும்புக்கு வரலாம் தானே என்ற மாதிரி கேட்கின்ற பொழுது, எல்லாரும் இங்கே இருந்து கொழும்புக்கு வாரதை விட இங்க அமைதி நிலவை செய்து விட்டால் எல்லாரும் ஊருடைய இருப்பினம் தானே என்று சொல்லுகின்ற அவருடைய அந்த குரல் உண்மையிலே ஒரு முக்கியமான ஒன்றாக நான் பார்க்கின்றேன். அந்த வகையிலே இதுல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு தகவலை நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அவர்களுக்கு பாகிஸ்தானில் உரையாடுகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த மூன்று பெரும்பான்மையினத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் ஆங்கிலத்திலே மொழிப்புலமை இல்லை. அப்ப அவர்கள் சிங்களத்தில் தான் கண்டினிலே உரையாடுகின்றார்கள். அப்பொழுது சொல்லுகின்றார் அவர், அந்த எங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். நான் நினைத்தேன் இந்த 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 சம்பவத்தோடு எங்களுடைய தனிச்சிங்கள சட்டம் தொடர்பான அந்த அறிமுகத்தையும் இதுக்குள் கொண்டு வந்திருக்கலாம் என்று கூட எனக்கு ஒரு யோசனை ஒன்று வந்தது. ஆனாலும் இந்த சொல்ல வந்த விடயத்தை மிக சிறப்பாக சொல்லி இருப்பதிலே இந்த கதைக்கு ஒரு முக்கியமான இடம் இருப்பதாகவே நான் பார்க்கின்றேன். அதுபோல அடுத்த கதையாக நாங்கள் பார்க்கக்கூடியது அந்த மனைவி மகாத்மியம் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், ஏற்கனவே அது குறித்து நாவலிலும் வேறு சிறுகதைகளிலும் அவர் சித்தரிக்கின்றார். அவர் தன்னுடைய அந்த கப்பல் வேலையை செய்கின்ற பொழுது தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அதாவது இங்கே ஊரிலே மனைவியை பிள்ளைகளை விட்டுவிட்டு அவர் அங்கு சென்று எத்தகைய பிரிவுக்கு ஆளாகி உள்ளார் என்பது குறித்து மிக அருமையாக இந்த சிறுகதைகளிலே அவர் சித்தரித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக உண்மையில் இந்தோனேசியாவில் இறங்குகின்ற பொழுது ஒரு கதை ஒன்று இருக்கின்றது. அதே மாதிரி ருமேனியாவில் வேலை செய்கின்ற பொழுது அருவுகின்ற இன்னொரு கதையாக இருக்கிறது. இந்த இரண்டு கதைகளிலேயும் அதாவது தன்னுடைய அந்த கப்பல் பற்றின அந்த வாழ்க்கையை சிறப்பாக பதிவு செய்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனக்கு இந்த இந்தோனேசியா பற்றிய கதையின் இளமையின் ரகசியம் என்ற கதையை வாசித்த பொழுது SP ஜெகநாதனுடைய அந்த இயற்கை திரைப்படத்தில் வருகின்ற அந்த காட்சிகள், அந்த கப்பல் இறங்குவதையும் அவர் அந்த இறங்கிய ஒரு பெண்ணோடு தொடர்பு காதல் வசப்படுவதையும் அந்த படத்திலே காட்டியிருப்பார்கள். அதே போல இந்த சிறுகதையில் அந்த அங்கு வருகின்ற அந்த பெண் அந்த கப்பலில் வேலை செய்கின்றவரை ஒருதலையாக விரும்பினாலும், ஆனால் அவர் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி பிள்ளைகளுடைய புகைப்படங்களை எல்லாத்தையும் காட்டி நான் ஒரு குடும்பஸ்தன், எனவே என்னால் உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அவ்வாறான ஒரு தன்மையினை இந்த சிறுகதையிலே சித்தரித்தனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோலத்தான் இந்த மனைவி மகாத்மியம் என்ற சிறுகதைகளையும் ஊரிலிருந்து எப்படா கடிதங்கள் வரும் என்று சொல்லியும் மனைவி பிள்ளைகள் பற்றிய நினைப்பே அவர் என்ன சதா வாட்டி கொண்டிருப்பதாக சித்தரிப்புகளையும் இந்த சிறுகதையின் வாயிலாக அவர் சித்தரித்திருப்பனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையை சொன்னால் இந்த சிறுகதையிலுள்ள உண்மையில் அவர் ஒரு ஏகபத்தினி விரதன். அவர் அந்த தலைப்பிலே வந்து வேறொரு சிறுகதையும் எழுதி இருக்கின்றார். மனைவியை தவிர வேறு ஒரு பெண் சகவாசமும் இல்லாதவராக அவரோடு கூட வேலை செய்கின்ற நண்பர்கள் எல்லோரும் கப்பல் தரையில் இறங்கின உடனேயே பெண்களை நாடி செல்கின்ற அந்த நிலையிலே இவர் மட்டும் அவ்வாறு இல்லாமல், அது மாத்திரமல்லாமல் இவரை பாதை மாற்றுவதற்காக கப்பலுக்கே பெண்களை சில நண்பர்கள் கூட்டிக் கொண்டு வந்து விட்டுகின்ற பொழுது கூட அவர் அதிலிருந்து ஒரு வலுவாதவராக மிகுந்த கண்ணியத்தோடு இருப்பவராக இந்த சிறுகதை வாயிலாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சிறுகதையை வாசித்த பொழுது எனக்கு இன்னொரு சிறுகதை இதனுடைய எதிர்ப்புறமாக, அதாவது மறுதலையாக தெனியான் அவர்களுடைய பனையின் நிழல் என்ற குறுநாவல் ஒன்று ஞாபகம் வந்தது. அதிலே அந்த சிங்கப்பூரிலே இருக்கின்ற கணவன் தன்னுடைய மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். என்னை விட்டுட்டு நீங்கள் எப்படி இங்க நன்றாக இருக்க முடியுமா என்று அவள் கேட்கின்ற பொழுது அவர் தங்கே அவருக்குடைய ஈடுபாடு, அதாவது அவர் பெண்களுடன் எத்தகைய சகவாசத்தை கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி ஒரு எதிர்மறையான சித்தரிப்பினை அவர் அந்த நாவலிலே சித்தரித்து காட்டியிருப்பார். பெண்களை பற்றி அவளுக்கு எழுதின கடிதத்தில் இப்படி ஒரு வரி வரும்: பெண்களை பற்றி வேண்டாத அருவருப்பான விவரங்களை எல்லாம் எழுதி கொண்டிருக்கும் அவர் நானும் ஒரு பெண் என்பதையும் அல்லவா ஒரு தடவை நினைத்து பார்க்க வேண்டும். விலை மாதர்கள் பற்றி தந்து கொண்டிருக்கும் அவர் குடும்ப பெண்ணான என்னுடைய மனச்சுமைகளையும் எண்ணியல்லவா பார்க்க வேண்டும். நான் என்ன உயிரும் உணர்வுமற்ற மண்ணா என்று சொல்லி அந்த பாத்திரம் ஒரு எதிர்மறையான பாத்திரமாக சித்தரிக்கப்பட்டுகின்ற நிலையிலே இங்கே வருகின்ற இந்த பாத்திரமானது உண்மையில் ஒரு மனைவிக்கு ஆத்மார்த்தமான உணர்வு கொண்டவராக, மனைவியுடனும் குடும்பத்தினருடன் ஒரு பிணைப்பை சிறப்பாக கொண்டிருப்பவராக மிக அருமையான மொழியிலே இந்த சிறுகதைகளை சித்தரித்திருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோலத்தான் இந்த கதையிலும் வராமற் போனதும் வராமற் போனவர்களும் என்ற ஒரு கதை இந்த தொகுப்பிலே அவருடைய ஏனைய அனுபவங்களில் இருந்து வித்தியாசமான ஒரு கதையாக இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், அதாவது கப்பல் வெளிநாட்டு அனுபவங்கள் என்று இல்லாமல் ஊரில் இருக்கின்ற வயது போன தனது தாயார் தனது அந்திம காலத்தில் படுகின்ற வேதனைகளை சிறப்பாக சொல்லுகின்ற ஒரு கதையாக இந்த கதையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவருக்கு உடைய பிள்ளைகள் அனைவரும் வெளிநாட்டுக்கு செல்கின்ற நிலையிலே ஒரு பிள்ளை மட்டும்தான் ஊரில் இருந்து அவரை பார்க்கின்றார். அப்படி இருந்தும் பாதை திறந்து இருக்கின்ற ஒரு சமயத்தில் 2002 சமாதான காலத்திலே வெளிநாட்டில் இருந்து பிள்ளைகள் வருகின்றார்கள். அப்போது அவர் அவருடன் கொழும்பு மலையகம் போன்ற இடங்களுக்கு சுற்றுப்பயணம் எல்லாம் மேற்கொண்டு அவர்களோடு மிக சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்ற காலத்திலே மீண்டும் யுத்த முகங்கள் சூழ்ந்து யாழ்ப்பாணத்துக்கு செல்ல முடியாத நிலை ஒன்று காணப்பட்ட பொழுது அவரும் அந்த அந்திம காலத்தை நெருங்கிய நிலையிலே அவர் அந்த வெளிநாட்டில் இருக்கும் பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்று சொல்லி மிக விருப்பப்பட்டாலும் இந்த நாட்டு நிலைமை அதற்கு இடம் கொடுக்காதபடியால் ஒரு அவர்களை பார்க்காமலே இறந்து போகின்ற ஒரு துயரமான ஒரு சம்பவத்தை இந்த சிறுகதைகளின் ஊடாக சித்தரிப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவருடைய சிறுகதைகளில் என்னுடைய சில முடிவுகள் வழக்கத்துக்கு மாறாக, அதாவது பொதுப்புத்தியில் இருந்து விலகி இருப்பதையும் நாங்கள் என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே சொல்ல போனால் அந்த ஒரு பிடி சோறு என்ற ஒரு சிறுகதை ஒன்று இதில் வருகின்றது. இந்த கருப்பொருளும் ஈழத்து Tamil சிறுகதைகளுக்கு ஒரு புதுமையான ஒரு விடயமாகத்தான் நான் கருதுகின்றேன். அதாவது இந்த குறி சொல்பவர்கள், கைரேகை சாஸ்திரம் பார்ப்பவர்கள் என்பவர்களை மையமாக கொண்டு ஈழத்திலே வெளிவந்த அரிதாக வெளிவந்த சிறுகதை என்று நான் நினைக்கின்றேன். இந்த சிறுகதையும் ஒன்று நினைக்கின்றேன். இவர் வீட்டிலே இருக்கின்ற பொழுது ஒரு குறி சொல்கின்ற ஒரு பெண் ஒருவர் வந்து தனக்கு உதவி செய்யும்படி கேட்கின்றார். ஆனாலும் இவர் மனைவி சொல்லுகின்றார், அது ஒன்றும் வேண்டாம், நீங்கள் செல்லுங்கோ, வீட்டை விட்டு போங்கோன்னு சொல்லிங்களே. ஆனால் அந்த ஆண்மகனுக்கு அந்த கதை சொல்லிக்கு அவள் அந்த கை குழந்தையுடன் வந்திருப்பதையும் பால் வாங்க கூட எனக்கு காசு இல்லை, அதால் எனக்கு உதவி புரியுங்கோண்டு நினைத்து கொண்டு அதுக்காண்டி சரி இதை இந்த கையை என்று சொல்லி அந்த கையை காட்டுகின்றார். அப்ப அவள் அதுக்குரிய அந்த செயற்பாடுகளை எல்லாம் செய்து உங்களுக்கு ஒரு தோஷம் ஒன்று இருக்கின்றது, எனவே அதை நீக்குவதற்கு எனக்கு ஒரு 3000 ரூபாய் காசு தாங்கோ என்று சொல்லி அவர் கேட்கிறார். அவருக்கு அந்த காசு பெருசு இல்லை, ஆனாலும் அந்த குழந்தைக்காண்டி சரி கொடுக்க தயாராகிறார். ஆனாலும் சரி இவருக்கு உடனடியாக காசை கொடுப்பதை விட ஒரு முதல் கட்டமாக ஒரு தொகையை கொடுத்து விட்டு சரி இவருடைய செயற்பாட்டை பார்த்து மிச்சத்தை கொடுப்பான்றக்காண்டி சரி இந்த இப்ப என்னட்ட 300 ரூபா தான் கிடக்குது, நீங்க அடுத்த சனிக்கிழமை வாங்க நான் உங்களுக்கு மிச்ச காசு தாரேன்னு சொல்லி இவர் கொடுக்குறார். அப்ப அதுக்கு பிறகு பார்த்தால் அந்த அடுத்த அடுத்த சனிக்கிழமையில அவ வரவில்லை. அப்ப அவர் என்ன நினைக்கின்றதுனால் அப்புறம் காசை ஏமாத்துறதுக்காண்டித்தான் அவள் இப்படி சொல்லியிருக்கிறார் என்ற மாதிரி ஒரு நினைப்பிலையும் நினைப்பு இருக்கின்றது. ஆனாலும் சில வாரங்கள் கழித்து அவர் திரும்பவும் மீளவும் வந்து நான் கதிர்காமத்துக்கு போனபடியாலே என்னால் உடனடியாக வரையலா போச்சு இந்தாங்கன்னு சொல்லி கதிர்காமத்தில் வழங்கிய பிரசாதங்களை எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்து விட்டார். அப்ப இவரும் பின்ன சரி சொன்னபடி சரியில்லை தானே, நான் காசை கொடுக்கத்தானே வேணும் என்ற ரீதியில அந்த காசை கொடுக்க போக அவர் சொல்லுகின்றால், இல்ல வேணாஞ்சாமி எனக்கு என்னவோ சரியில்லை என்று படுகுது, ஒரு புடி சோறு போடுங்கோ தின்னுட்டு போயிடுறேன் என்று சொல்லி போட்டு அந்த சோற்றை வேண்டி விட்டு அவர் போகிற மாதிரி அந்த சிறுகதையை அவர் சித்தரிச்சிருப்பார். எனவே இந்த கதையினுடைய ஆரம்பத்தில் அந்த கதையினுடைய நோக்கத்துக்கும் அந்த கதையை முடித்து கதையை எழுதி முடிகின்ற விதத்தையும் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே ஒரு எதிர்பாராத முடிவாகத்தான் இந்த சிறுகதை அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோல ஆண்களும் பூதமும் என்று சொல்லி இன்னொரு கதை ஒன்று இருக்கின்றது. உண்மையிலே ஒரு வைத்தியசாலையிலே ஒரு இந்த கதைசொல்லியினுடைய ஒரு 10 வயது மகனுக்கு ஏற்படுகின்ற நோய் காரணமாக கொழும்பு வைத்தியசாலைகள் அவர் கொண்டு செல்லப்படுகின்றார். கொழும்பு வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்படும் அந்த வைத்தியசாலை அனுபவங்கள் என்றது மிகச் சிறப்பாக இந்த கதையிலே சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் அந்த வைத்தியசாலையினுடைய இரவிலே அது 10 வயதுக்கு படிய நின்றபடியால அம்மாவோடு தான் தங்கி இருக்க வேண்டும், ஆண்கள் தங்கி இருக்க இயலாது என்று சொல்லி அந்த வைத்திய நிர்வாகம் கூறுகின்ற பொழுது, இல்லை நான் புத்தளத்திலிருந்து வாரன், உடனடியாக அவருக்கு சிகிச்சை அளிப்பதற்காகத்தான் அப்படி கொண்டு வந்தாகவே என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும் என்று சொல்லி அவர் அங்கேயே நிற்கின்றார். அப்ப அங்கே நிற்கின்ற பொழுது இரவு என்ன நடக்குது என்று சொன்னால் ஒரு குழந்தை ஒன்று வீறிட்டு கத்துகின்றது. அப்ப அந்த குழந்தை கத்துகின்ற பொழுது அந்த நர்ஸ் வந்து சொல்லுகின்றார், இந்த குழந்தை தொடர்ச்சியாக அழுது கொண்டிருக்கின்றது, நீங்கள் ஒரு கால் வந்து, நான் சொன்ன நீங்கள் அழுதால் பூதம் வந்து பிடிக்கும், அதனால நீங்கள் ஒரு கால் வந்து பூதம் மாதிரி விரட்டுங்கோ, குழந்தை அழுகையை நிப்பாட்டி போடும் என்று சொல்றேன். அப்ப இவருக்கு ஒரு சிரிப்பா இருக்கு, என்ன பார்க்க பூதம் மாதிரியா கிடக்குது. இந்த கதையில் மாத்திரமல்ல, வேறு சில இடங்களில் அவருடைய இயல்பான நகைச்சுவைகளை அந்த சிறுகதையின் வாயிலாக சித்தரிப்பதையும் இந்த கதைகளிலே நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் இவர் அந்த அந்த குழந்தையை நோக்கி இவர் செல்லுகின்ற பொழுது அப்ப அவ தாயால் கூட அந்த குழந்தையுடைய அழுகையை நிப்பாட்ட முடியாத ஒரு சந்தர்ப்பத்தில இந்த இவர் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த குழந்தை, இவர் அந்த குழந்தையிடம் சென்று புத்தே என்று மகன் என்று சொல்ல அது அப்படியே அடங்கி இவரோட சேர்ந்து கொண்டது என்று சொல்லி அந்த கதையை அவர் முடித்திருப்பார். உண்மையில் அந்த இனங்களுக்கு இடையிலான பேதங்களை கடந்து உண்மையில் அந்த இந்த கதை வெளிப்படுத்துகின்ற அந்த உணர்வு என்றது உண்மையிலேயே ஒரு சிறப்பான உணர்வாகத்தான் நான் பார்க்கின்றேன். எனக்கு இந்த ஒப்பிட்டு பார்க்கல இந்த வண்ணதாசனுடைய ஒரு சிறுகதை ஒன்று இருக்கின்றது, தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள் என்று சொல்லி ஒரு கதை ஒன்று இருக்கின்றது. ஒரு பஸ்ஸில போய்கொண்டிருக்கல சன நெருக்கம் காரணமாக புழுக்கமாக ஒரு குழந்தை ஒன்று வீறிட்டு கத்துகின்றது. இந்த தேப்பன் கொண்டு போய்க்கல, தாய் இல்ல தேப்பன் கொண்டு போய் அழுது கொண்டு இருக்கேக்குள்ள அப்ப எல்லாரும் அதை அந்த அழுகையை நிப்பாட்டுறதுக்கு முயற்சி செய்தாலும் அது தொடர்ச்சியாக அழுது கொண்டுதான் இருக்கின்றது. அப்பொழுதுதான் ஒரு வயது வந்த முதியவர் அந்த குழந்தையை வாங்கி எந்த அம்மை எல்லோ என்று சொல்லி அந்த குழந்தையை அரவணைத்துக் கொண்டு தனது மடியிலேயே தூங்க வைக்கின்றார். எனக்கு இந்த கதையை வாய்த்த உடனே அந்த அந்த கதையினுடைய முடிவுதான் ஞாபகத்துக்கு வந்தது. எனவே அந்த வகையில இந்த ஒரு வித்தியாசமான ஒரு கதையாக இந்த சிறுகதையை அமைந்திருப்பதனையும் நான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தவிர இந்த இவருடைய கதைகளிலே அந்த மனித நேயத்தை பற்றி எல்லாருமே குறிப்பிட்டிருந்தார்கள். உண்மையில் அந்த இவருக்கு அந்த பிற உயிரினங்கள் மீது கூட மிகுந்த இரக்கம் இருக்கின்றது. 2011ஆம் ஆண்டு கொழும்பில் நடைபெற்ற சர்வதேச எழுத்தாளர் மாநாட்டில் நான் ஒரு கட்டுரை ஒன்று படித்தேன். ஈழத்து Tamil சிறுகதைகளில் பிராணிகள் பற்றிய மனிதநேய வார்த்தெடுப்புகள் என்று சொல்லி ஒரு கட்டுரை வாசித்திருந்தேன். அந்த கட்டுரையிலே இந்த தொகுப்பில் இல்ல, அவருடைய கொடுத்தல் தொகுப்பில் என்று நினைக்கின்றேன், அடைக்கலம் என்ற ஒரு கதை ஒன்று இருந்தது. இந்த அடைக்கலம் என்ற கதை என்று சொல்லி சொன்னால், இவர் வீடு மாறி போயிருக்கல, இவருக்கு ஒரு பெரிய ஆசை இருந்தது. அந்த கதை சொல்லி ஒரு ஆசை இருந்தது என்று சொன்னால், தன்னுடைய ஒரு வீட்டில எல்லா மிருகங்களும் வந்து பறவைகள் எல்லாம் வந்து ஒரு சரணாலயம் மாதிரி தங்கி விட்டு போக வேண்டும் என்பதற்காண்டி மரத்தில பலகை எல்லாம் அடிச்சு தண்ணி வச்சு சாப்பாடு வச்சு என்று சொல்லி அப்படி ஒரு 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 பாத்திரத்தை ஒன்று அதில் சித்தரிச்சிருப்பார். அதுல உச்சமாக ஒரு கதை ஒன்று, அந்த ஒரு சம்பவம் ஒன்று வரும். இவர்கள் நடந்து கொண்டு போய்க்குள்ள வீட்டுல அந்த தென்னை மரத்தில இருந்து ஒரு அணில் குஞ்சு ஒன்று விழுந்துடுங்கள. அப்ப அந்த அணில் குஞ்சுக்கு எவ்வாறு அந்த ஊசி மூலம் பால் கொடுத்து அதனை காப்பாற்றி மீண்டும் அதை தாய் அணிலோடு விடுகின்றதை மிக அழகாக சித்தரித்திருப்பார். அதுபோலத்தான் இதிலேயும் அந்த பிற உயிரினங்கள் என்ற வகையிலே இங்கே ஏற்கனவே இந்த மாடு சிறுகதை பற்றி, இந்த தொகுப்பில் உள்ள மாடு சிறுகதை பற்றி ஜெயசீலன் அவர்கள் குறிப்பிட்டிருந்த அந்த அரசியலுக்கு அப்பால் இந்த சிறுகதை ஒரு முக்கியமான ஒரு பதிவாக இடம்பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் அந்த இரண்டு முஸ்லீம்களுக்கு இடையிலான அந்த உரையாடல் டாக்டர் அசீஸுக்கும் மற்ற அந்த மாடு இறைச்சிக்கு அறுக்க கொண்டு போறவர்களுடைய அந்த தொடர்பு குறித்து மிக அழகாக அது சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கதையினுடைய பலவீனமாக நான் பார்ப்பது என்னவென்று சொன்னால், அந்த முஸ்லீம் பிரதேசம், முஸ்லீம் இருவருக்கு இடையிலான உரையாடலாக இருந்தாலும் அந்த முஸ்லீம் பேச்சு வழக்கு என்பது சரியாக கையாளப்படவில்லையோ என்று எனக்கு தோன்றுகின்றது. இல்லை, இந்த வாப்பா மற்றும் உம்மா என்று சொல்லி சொல்லி அந்த முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்த அந்த இரண்டு சொற்கள்லாம் வருகின்றதே தவிர இதரு அவருக்கு மட்டுமன்றில்லை, நான் நினைக்கிறேன் ஈழத்து Tamil எழுத்தாளர்கள் அந்த முஸ்லீம் எழுத்தாளர்கள் பற்றி அந்த வாழ்க்கையை சித்தரிக்க வருகின்ற ஒரு பலவீனம் என்று கூட சொல்லலாம். அப்ப அந்த வகையிலே அதை இந்த சிறுகதையிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த ஒரு மாட்டுக்காக அந்த ஒரு முஸ்லீம் சமூகத்தும் அந்த மாட்டை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி, அதாவது தான் டாக்டராக வருவதற்கு அப்பா காரணமல்ல, அம்மா காரணமல்ல, இந்த மாட்டின் மூலமாகத்தான் நாங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கோம் என்று சொல்லி அந்த டாக்டருடைய தந்தை கூறியிருப்பார். அந்த வகையிலே அந்த மாட்டை இறைச்சிக்காக ஒருவன் அறுத்து கொண்டு எடுத்து அறுத்து கொண்டு செல்லும் பொழுது அதை மறித்து தான் மாடு வளர்ப்பதற்காக அந்த மாட்டை உன்னை கையிலே காசும் இல்லை, மனைவியினுடைய தாலியை அடகு வைத்து, மனைவியினுடைய நகைகளை அடகு வைத்து அந்த மாட்டை காப்பாற்றுவதாக அந்த கதைகளை சித்தரிப்பதனை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் ஒரு மிகச்சிறந்த நல்ல ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு கதையாக அந்த கதையை என்னால் அவதானிக்க முடிகின்றது. அதுபோலத்தான் அந்த பாம்பு என்ற ஒரு கதை இருக்கின்றது இந்த சிறுகதையிலே. பாம்பு என்ற சிறுகதையிலே இவர் வீட்டிலே இருக்கின்ற பொழுது பக்கத்து வீட்டிலே ஒரு பாம்பு ஒன்று வந்துவிடும். அதை அடிப்பதற்கு இவரை கூப்பிடுவார்கள். அப்ப இவருக்கு பெரிய சங்கடம், நான் ஒரு பெரிய வீரன் என்று என்ன பாம்படிக்க கூப்பிடுகிறார்களே என்று சொல்லி ஒரு பயத்தோடு தான் இவர் போகிறார். அங்கே போனால் இவரும் ஏதோ சின்ன பாம்பு தானே என்று நினைச்சால் அது ஒரு பெரிய வெங்கடாந்தி பாம்பு. அந்த வெங்கடாந்தி பாம்பை அடிப்பதற்கு அவர்கள் படுகின்ற அவஸ்தையும் அவர்களை மீறி அங்காலே செல்லுகின்ற ரோட்டில் செல்லுகின்ற இரண்டு நபர்களை கூப்பிட்டு அந்த பாம்பை அடிக்கின்ற சித்தரிப்பை மிக அழகாக அவர் சித்தரித்திருக்கின்றார். அதுல மிக முக்கியமான அந்த பாம்பு அடிக்கிறது என்றதை விட அந்த பாம்பு எப்படி வந்தது என்ற சித்தரிப்பு தான் மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. உண்மையில் அந்த பாம்பு அந்த வீட்டுக்கு அருகிலே உள்ள ஒரு பெரிய ஒரு பற்றை வழி இருக்கின்றது. கால் வரைக்கும் நன்ற பெருசாக வளர்ந்திருக்கின்ற அந்த புல்லுக்குள்ளதான் அந்த பாம்பு ஒளிந்திருக்கின்றது. அப்ப அதுக்கு பக்கத்துலதான் இந்த சிறுவர்கள், இவருடைய மகன் உட்பட சிறுவர்கள் கிரிக்கெட் விளையாடுகின்ற பொழுது இவர்கள் அந்த அடித்த பந்து அந்த பத்தேக்குள்ள போய் காணாமல் போன தேட போகின்றார்கள். இவருடைய அந்த கால் அரவம் பட்டுத்தான் அந்த பாம்பு இஞ்சால வந்திருக்கின்றது. அப்ப கடைசியில அந்த சிறுவனும் போய் பார்க்கிறார். அந்த ஜன்னலுக்குள்ள சிக்கி கிடந்த அந்த பாம்பு கடைசியில கீழே விழுந்து அடிச்சு செத்தா பிறகு அவனுக்கு அந்த சிறுவனுக்கு ஒரு குற்ற உணர்வு இருந்தது. நாங்கள் அங்க போய் விளையாடினபடியால தானே அந்த பாம்பு அதுக்கெல்லாம் இவ்வளவு நாளும் இருந்தது, நாங்கள் விளையாடினபடியால எங்களது சத்தத்துக்காண்டி தான் அது இங்க வந்து அடி வேண்டி செத்து என்று சொல்லி அவன் அந்த அந்த குழந்தை மனம் சஞ்சலப்படுகிறது. அப்பொழுதுதான் அந்த தகப்பன் அதை ஆறுதல் படுத்துவதாக அந்த சிறுகதையை சித்தரித்திருப்பது உண்மையிலேயே அந்த குழந்தையினுடைய மனநிலையை அந்த கதையினுடைய இறுதியிலே மிகச் சிறப்பாக சொல்லி இருப்பதனையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தவிர இந்த இரண்டு காதல் கதைகள் என்று சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஒன்று அந்த மனக்கணிதம், இன்னொன்று இன்னொரு ரகசியம். அதாவது இவர் தொழில் நிமித்தம் கொழும்பிலே வசிக்கின்ற பொழுது அங்கே ஒரு வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண் மீது ஏற்படுகின்ற காதலும், அந்த காதலை இவர் சொல்ல நினைக்கின்ற பொழுது அவர் தான் ஏற்கனவே தன்னுடைய மைத்துனர் ஒருவனை காதலிக்கின்ற விடயத்தை சொல்லுகின்ற பொழுது ஏற்படுகின்ற காதல் தோல்வியினை அந்த சிறுகதையிலே சித்தரிப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் இந்த என்று சொன்னால் ஒரு ஒரு எழுத்தாளர்கள் தங்களுக்குரிய ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பெற்றதன் பிற்பாடு இது சில காதல் கதைகளை எழுதுவது என்பது, அந்த காதல் உணர்வுள்ள கதைகளை எழுதுவது என்பதை ஒரு கட்டத்தில் நிறுத்தி விடுவார்கள். என்றால் அதனுடைய மதிப்பு என்ன என்று சொல்லி அவர்கள் அதனை ஒரு எதிர்மறையாக பாவித்து பல எழுத்தாளர்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்த்து சென்றிருந்த வேளையிலே இந்த சிறுகதை மூலமாக அவர் மிக வெறும் காதல் கதை என்று மட்டும் இதனை சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த சூழல் சித்தரிப்பு, நாட்டினுடைய அந்த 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 காலத்தில் நடைபெற்ற சம்பவங்கள் எல்லாவற்றையும் அவர் குறிப்பிட்டுத்தான் அந்த கதைகளை சித்தரிக்கின்ற வகையிலே அது மிகவும் அந்த முக்கியமான ஒரு அனுபவமாகப்படுவதனையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோலத்தான் அந்த இவர் கேம்பஸில் படிக்கின்ற பொழுது படிப்பித்துக் கொண்டு இருக்கின்ற பொழுது லீவில் வருகின்ற ஊருக்கு வருகின்ற பொழுது ஒரு பெண்ணில் ஏற்படுகின்ற காதலை சித்தரிக்கின்ற ஒரு கதையாக இன்னொரு ரகசியம் என்ற ஒரு கதை இருக்கின்றது. அந்த கதையும் மிக முக்கியமான அந்த சித்தரிப்பு முறையிலே முடிவு ஒரு மிக முக்கியமான என்று நாங்கள் நினைக்கின்ற காதல் சேருமா சேராதா என்ற ஒரு சந்தேகத்திலே அந்த கதையை வாசித்துக் கொண்டிருந்த பொழுது அந்த பாத்திரமே, அதாவது காதலில் வசப்பட்ட அந்த பாத்திரமே அந்த காதலை நிராகரிக்கிற காரணம், இந்த காதல் இதுகளுக்குள்ள போனா பிறகு படிப்பு எல்லாம் வீணாக போடும் என்று சொல்லி அவருடைய தந்தை சொல்வதனை மனதிலே இருத்துக்கொண்டு, சரி இந்த வயசில் எனக்கு காதல் வேண்டாம் என்று சொல்லி கூட அந்த காதலை நிராகரிக்கின்ற ஒரு தன்மையை இந்த சிறுகதையின் வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தோப்பினுடைய இறுதி கதையாக இருப்பது ஆவிகளின் உலகம் என்று சொல்லி ஒரு கதை. அந்த கதையை பற்றி சொல்லுகின்ற பொழுது உண்மை தன்னுடைய வீட்டிலே இருக்கின்ற பண்ணைக்கு ஒரு வேலை செய்வதற்கு ஒரு ஆள் தேவை என்று சொல்லி விளம்பரம் கொடுத்துகின்ற நிலையில் ஒரு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒரு பொடியன் ஒருவன் வந்து அந்த பண்ணையிலே பணிபுரிவதையும் அவனால் இவர் மிகுந்த நன்மை முதல் அடைகின்றார். பாரதியினுடைய இங்கிவனை யான் பெறவே என்ன செய்வோம் செய்து விட்டேன் என்ற மாதிரி அவனுடைய நடத்தையாலே இவர் மிக மகிழ்ச்சி அடைந்தாலும் காலப்போக்கில் அவன் அங்கே இருக்கின்ற அங்கே வேலை செய்கின்ற பொழுது அந்த கிணத்தில் இருக்கின்ற அந்த பம்பை திருடி கொண்டு போய் அதை விற்று காசாக்குகின்ற ஒரு தன்மையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியிலே தன்னுடைய தவற்றை உணர்ந்து அவன் மீளவும் அந்த வீட்டுக்கு வந்துகின்ற பொழுது அவரை மன்னிக்கின்ற ஒரு மனப்பான்மையை இந்த சிறுகதை வாயிலாக அவர் சுட்டிக்காட்டியிருப்பது மிக முக்கியம். அதாவது இந்த மனித நேயத்தை அவர் ஒரு மன்னிக்கின்ற மனிதர்களை செய்த தவறுகளை மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு தன்மையை இந்த சிறுகதைகளின் வாயிலாக சித்தரித்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தொகுப்பில் உள்ள 12 சிறுகதைகளும் ஒரு வித்தியாசமான வாசிப்பு அனுபவத்தை எனக்கு வழங்கி இருந்தன. உண்மையில் அந்த வகையிலே ஈழத்து சிறுகதை வரலாற்றில் சுதாராஜன் அவர்களுடைய வகிபங்கு என்பது மிக காத்திரமானதாகவே இருக்கின்றது என்பதனை கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.